ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நிகழ்வு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் இவைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த, உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாரை குறித்து தேவன் இங்கு சொல்லுகிறார்? நீதிமானை குறித்து சொல்லுகிறார். நீதிமான் யார்? இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு, ஆமென், ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலிலே பங்கெடுத்து ஆண்டவரோடு கூட எப்பொழுதும் உன்னதமான உறவில் இருக்கிற ஒரு மனிதன். அவன் நீதிமான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களுக்கும் அவன் உரியவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒவ்வொரு நீதிமானை குறித்தும் ஆண்டவர் அநேக ஆசீர்வாதமான வார்த்தைகளை இந்த வேத புத்தகத்தில் ஆண்டவர் அநேக காரியங்களை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தில் இந்த சங்கீதத்துக்கு வரும் பொழுது நீதிமானை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், துர்ச்செய்தியை கேட்கிறதினால் அவன் ஒருபோதும் பயப்பட மாட்டான். ஏனென்றால் அவன் நீதிமான். அவனுக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை உண்டு, அவனுக்கு ஆண்டவர் மேல திடன் உண்டு, ஆண்டவர் மேல அவனுக்கு விசுவாசம் உண்டு. அவனை நடத்துகிறவர் யார் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். அவனை போஷிக்கிறவர் யார் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். அவனை உடுத்துவிக்கிறவர் யார் என்பதை இந்த நீதிமான் நன்கு அறிந்திருக்கிறான். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் எனக்கு தீமையை அல்ல நன்மையையே செய்கிறவர் இவர் என்று தேவனை குறித்து அவன் நன்கு அறிந்திருக்கிறபடியினால் துர்ச்செய்தியை கேட்கிறதினால் அவன் அவ்வளவு எளிதாக அவன் பயப்பட மாட்டான். மாறாக அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் இருதயம் ஆண்டவரை நம்பி திடனாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. எந்த சூழ்நிலையில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒரு நன்மை வரவேண்டிய ஒரு காலங்களில் நீங்கள் இருக்கும் பொழுது, இதெல்லாம் உனக்கு நடக்காதுப்பா, இதெல்லாம் உனக்கு வராது, உன் குடும்பத்துல இந்த நன்மை வராது, உன் பிள்ளைகளுக்கு இந்த மேன்மை வராது, ஆமே, உன் பிள்ளைக ஃபாரின் போக முடியாது, உன் கணவர் ரட்சிக்கப்பட முடியாது, உன் குடும்பத்துல இப்படி ஒரு நன்மையான காரியம் சாட்சியுள்ள காரியம் நடக்க வாய்ப்பில்லை என்று சுற்றி இருக்கிற அநேகர் துர்ச்செய்தியை சொல்லும் பொழுது நீங்கள் அவைகளுக்கு செவி கொடுத்து அந்த துர்ச்செய்திக்குள்ளே போகாமல் இவைகளின் நூடே ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து இவைகளை கேட்பதினால் பயப்படாமல் ஆண்டவர் மேல உங்கள் இருதயத்தை திடனாய் நிற்க பண்ணுவீர்களானால் உங்களை குறித்து தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் நீதிமான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சொல்லுகிற அநேக மனிதர்கள் எழும்புவார்கள், பேசுகிற அநேக உறவுகள் எழும்புவார்கள். நெகட்டிவான எதிர்மறையான காரியங்களை வார்த்தைகளை சொல்லி நம்முடைய சிந்தைகளை இருதயத்தை புண்படுத்துகிற மனிதர்கள் எழும்புவார்கள். ஆனால் நீதிமான் என்ன செய்வான்? அவன் கர்த்தரை நம்பியிருப்பான். அவன் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது அவன் இருதயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், திடனா இருக்கும். இந்த துர்ச்செய்தியில அவனை ஈஸியா அசைக்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த துர்ச்செய்தியும் எந்த விதமான எதிர்மறையான வார்த்தைகளும் உங்கள் விசுவாசத்தை அசைப்பதற்கு நீங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்காமல் உங்கள் இருதயத்தில் கர்த்தரை முழுவதுமாக நம்பி திடனாயிருப்பதற்கு நீங்கள் கற்றுக்கொள்வீர்களானால் இன்றைக்கு தேவனுடைய நன்மையின் கரம் உங்கள் மேல் நன்மையாய் அமர்வதை நீங்கள் கண்டு கர்த்தரை துதிக்க ஆண்டவர் உதவி செய்வார். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மையின் ஈவுகளை கொடுத்து துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படாமல் கர்த்தரை நம்பி திடனாயிருக்க தகப்பனே நீர் உதவி செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யும். எதிர்பார்த்திருக்கிற முடிவுகளை நன்மையாய் வாய்க்க பண்ணும். நாமம் மாத்திர உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.